சிம்மம் சிம்மம்னு. அதனால இந்த சிம்ம லக்னத்தோட இன்னைக்கு இந்த நிகழ்வை வந்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய ஏஎல்பி லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த அட்சய லக்ன பத்ததி, இந்த அட்சயம் அப்படின்னா வளரக்கூடியது, லக்னம் அப்படின்னா வளரக்கூடிய லக்னம். நம்ம ஜாதகத்துல லக்னம் தான் பிரதானம். அந்த லக்னத்தை நம்ம வளர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. பத்ததினா ஒழுங்குபடுத்துறது, நம்ம வயதுக்குரிய அந்த லக்னத்தை ஒழுங்குபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு பலன் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து இன்னைக்கு சிம்ம லக்னம் உங்களுடைய அட்சய லக்னமாக இருக்குன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி அமையும், இந்த திருமண தடைக்கான காரணங்கள் என்ன, திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான காரணங்கள் என்ன, அதற்கு தீர்வு என்ன. இந்த தீர்வு சொல்றதுங்கிறது நீங்க கோயிலுக்கு போங்க, இந்த தெய்வத்தை பிடிங்க, இதை கும்பிடுங்க, இந்த விரதம் இருங்கன்னு சொல்றது இல்லை தீர்வு. இதுல முக்கியமா இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து பாதையை சரியா தேர்ந்தெடுத்து போனாலும் சில நிகழ்வுகள் குறுக்க வருது அப்படிங்கிறப்பதான் நம்ம வெளியில தீர்வுங்கிறத தேடி போகணும். நம்ம சரியா போனோம் அப்படின்னா அதுதான் நமக்கான பாதை. அதை மீறி சில இயற்கை இடர்பாடுகளாக புயல் வருது, சீற்றங்கள் வருது, அது சுனாமி வருது, பூகம்பம் வருதுங்கன்னா அது தனி, அதுக்கு பரிகாரம்ங்கிறது இல்லை, அது உங்க கையில இல்லை அந்த நிகழ்வு. அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா இந்த நிகழ்வு வாழ்க்கைங்கிற ஒரு சக்கரம் நம்ம சரியாக ஓட்டணும் அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல உங்களுக்கு பரிகாரமாக தீர்வாக நாங்க சொல்லக்கூடியது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கட இந்த சிம்ம லக்னத்தை நம்ம எப்படி பார்த்துக்கிறது? கூகுள் பிளே ஸ்டோர்ல ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நிகழ்விலே அதை எப்படி எல்லாம் பார்க்கணுங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போவும் நீங்கள் இதை சொல்கிறோம், நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப்பை நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு உங்களுடைய லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆரோஸ்கோப் அல்லது jathagam இருக்க ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை உள்ளீடு செய்யும் போது அங்கே உங்களுக்கு உங்களுடைய jathagam வந்துடும். அதில் ஏஎல்பிக்கு நேர ஒரு நட்சத்திரம் குறிக்கப்பட்டிருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் கட்டத்தில் உங்களுக்கு சிம்ம லக்னம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த சிம்மலத்துக்கான பலன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம லக்னத்தினுடைய வாழ்க்கை இப்போ நம்ம கடக லக்னத்தை ரொம்ப டீப்பாக பார்த்தோம் இல்லையா?
ஆமாம்,
அவங்க மனநிலை, அந்த அலைபாயுதக்கூடிய நிலை, அந்த ஒரு பயம், பதட்டம், இந்த சிம்ம லக்னம் மாறணும்னு சட்டுன்னு மாறுறதை பார்க்க முடியுது சார்.
கரெக்ட். இந்த இடத்துல எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன் மேடம்.
ஓ, இப்ப இருந்தவங்களா? ம்
இப்போ வந்து திருமணம் ஆகாமல் இருந்தது கடகத்தில், சிம்மத்தில் வந்த உடனே நடந்துடாது.
ம் ம் ம்
ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள் தொடர்ந்து ஒரு கேப் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்கான்னா இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. நீ இது வந்து தோஷமோ வேறு ஏதோ விஷயங்கள் கிடையாது. நீங்கள் மற்ற இந்த நேரத்தை ப்ரொடக்டிவாக வேறு என்ன பண்ண முடியுமோ அதில் கவனத்தை செலுத்திடுங்க.
திருமணம் வந்து திடீர் திருமணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால் ரொம்ப மெனக்கடவே வேண்டாம். நீங்கள் எல்லாம் பாக்கியமாக தான் இருக்குது, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் பண்ணலை, பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் பதறதை பார்க்குறோம்.
கண்டிப்பா.
ஐயோ இருபத்தி ஏழு ஆயிடுச்சு, இருபத்தெட்டு ஆயிடுச்சு, முப்பது ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது?
இன்னும் அவளை என்ன அவளை வயசு போய்கிட்டே இருக்கே.
முன்னாடியே பண்ணியிருக்கணும், திட்டமிடல் முன்னாடி பண்ணியிருக்கணும். பண்ணாததனுடைய கோளாறு இங்கே வெளிப்படுமோன்னா கட்டாயமாக இங்கே வெளிப்படும்.
கண்டிப்பா
நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அந்த நேரத்தில் படிக்கிறத பயன்படுத்துகிறீங்களா? Good, very good. வேலைக்கு போகிறீங்களா, சம்பாதிக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது சாதனைகள் பண்ணணுமா, இல்லை ஆராய்ச்சி பண்ணணுமா, இதுக்கெல்லாம் பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு இந்த நேரத்தில் ஏன் திருமணம் நடக்கலை, ஏன் திருமணம் நடக்கலைன்னு ஜாதக நோட்டு தூக்கிட்டு எவ்வளோ சுற்றினாலும் இங்கே தீர்வுகள் அங்கே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கடக லக்னத்தினுடைய கடைசி பகுதி, சிம்மத்தினுடைய முதல் பகுதி,
ஆயில்ய நாள்ல நம்ம அதீத முயற்சிகள் திருமணத்திற்காக எடுக்க வேண்டாம். அதுவா இயற்கையா அமைஞ்சா அமையட்டும், இல்லைன்னா விட்டுடுங்க. அதே மாதிரி மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வரும்போது திடீர் திருமண வாய்ப்பாக இல்லை இப்போ அப்பாவுடைய முயற்சியில ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றாருன்னா அந்த ஒரு சூழ்நிலைகள் அமைச்சு கொடுக்கலாம்.
ஒன்றும் நடக்காது, வெறும் பேச்சுவார்த்தை தான் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆனா மகம் ரெண்டு வரும்போது தான் உங்களுக்கு திருமணத்திற்கான சூழல் அப்படிங்கிறது வரும். அப்பதான் உங்களுக்கு திருமணம் பேச்சுவார்த்தை உங்களுக்கு திருமணமாக கன்வெர்ட்டே ஆகும். இப்போ அது வரையும் நம்ம கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது தான் அவசியம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து அவங்களுடைய அந்த எண்ணங்கள் வந்து அப்படியே டோட்டலா டைவர்ட் சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியுது. அது வரையும் பதட்டமா முடிவெடுக்கக்கூடிய தன்மை இல்லாமல் ரொம்ப ஆசுலேஷனா இருந்தவங்க கூட இந்த சிம்ம லக்னம் வரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா மாறுறதுக்கு அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதையும் இங்க பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதுதான் உங்களுக்கு அடமண்ட்டாகவும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
ம் கண்டிப்பா
நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது வேறு, நம்ம வந்து ஃப்ளெக்சிபிலிட்டின்றது வேறு. இந்த லக்னத்துக்கு இருக்க ஒரே சிக்கல் என்னென்னா, இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்ற பேரில் தனக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்களை முயற்சி மாற்ற முயற்சி பண்ணுறது. இது ரொம்ப டாமினண்ட்டாக எனக்கு ஏற்ற மாதிரி நான் ஏன் உனக்கு ஏற்ற மாதிரி நான் மாறணும் அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குதான்னா மற்ற விஷயங்களுக்கு நல்லது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது. ஆனால் திருமண வாழ்க்கையில் இதுதான் கெடுதல்.
கண்டிப்பா
நீங்கள் வீட்டில் எலியாகவும் வெளியில் புலியாகவும் இருந்தால் தான் நல்லது. வீட்டில் எலியாக இருக்கிறதுக்கு தயாராக இருப்போமான்னா இருக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்கும்.
கிடையாது. கண்டிப்பா நம்ம வெளியில எலியா இருந்துக்குவோம், ஆனா வீட்டுல புலியாதான் இருப்பேன் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கு. அதுவும் சிம்ம லக்னங்கும் போது அவங்க அதிகாரத்தை வெளியில் பயன்படுத்துவதை விட வீட்டுக்குள்ள பயன்படுத்துறது தான் நமக்கு கௌரவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க உங்களை கண்டிப்பா மாத்தியே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய பவரை, உங்களுடைய ஆளுமை திறனை வந்து நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் வெளியிலே தான் காமிக்கணும். வீட்டுல வந்து சக மனிதனாக ரொம்ப சாஃப்டா ஒரு தன்மையா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கை துணை உங்களோட ஒத்து போக முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களை விட அவங்க ஆயுதத்தையே கையில எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வயலண்டா மாறிடுவாங்க. அப்புறம் ரொம்ப சீருதுப்பா, ரொம்ப கொத்துதுப்பா அப்படின்லாம் புலம்பி பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிறத இங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் இல்லையா?
உங்கள் ஆசைகள் நிராசையாக போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் ஒரு மன சஞ்சலம் எப்போவுமே இருக்கும், ஒரு பய உணர்வும் உள்ளுக்குள்ளே இருக்கும். வெளியில் வந்து பார்க்குறது சிங்கம் மாதிரிலாம் இருக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் மனம் எப்படி இருக்குதுன்னா குழப்பிக்கிட்டே இருக்கும். போட்டு ஒரு சந்தேக புத்தி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எட்டி பார்க்குறது, நான் சொல்கிறது ஏன் கேட்கல அப்படிங்கிற உணர்வுகள், இதெல்லாம் நல்லா பாசமாக இருக்க வேண்டிய விஷயத்தையே கூட நம்ம குதர்க்கமாக யோசிக்கக்கூடிய தன்மையும் கூடவே எட்டி பார்க்கும். இதை வந்து ரொம்ப புரிஞ்சுக்கணும். இந்த இடத்த நீங்கள் கட்டாயமாக உங்கள் பார்ட்னரை ட்ரஸ்ட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம்.
அந்த இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த விரக்திங்கிற எண்ணத்தை கொண்டு போய் அடுத்தவங்கள்ட்ட திணிக்க கூடாது. எனக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், நான் வேலைக்காக முயற்சி பண்ணுவேன், அதுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், மற்றவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல என்னுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காம கூட போயிடும். இதை என்ன பண்ணணும், நம்ம லைஃப் பார்ட்னர் மேலே திணிக்க கூடாது. இதே இப்போ இந்த கடகலகணத்துல ரொம்ப சாஃப்டா அழகா ரொம்ப கவர்ச்சியா பேசி ரொம்ப ச மென்மையா நடந்துக்கிறவங்க இந்த சிம்ம லக்னம் வந்தோடனே ஒட்டு மொத்தத்தையும் கொண்டு போய் அங்க திணிப்பாங்க. அப்ப அதுவே அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாக மாறுறதும் உண்டு.
கட்டாயமாக. இப்போ நீங்கள் வந்து வெளி உலகத்தில் எனக்கு எல்லாருமே சலாம் போடுறாங்க, நீ எனக்கு சலாம் போடலன்னு வீட்டில் கேட்கக்கூடாது. வெ வெளி உலகத்தில் சலாம் போடுறவங்க அந்த நேரத்துக்கு உங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறவங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்களும் திருப்பி வெளியில் உலகத்துக்கு பண்ணிட்டு வரலாம். வீட்டில் இருக்கவங்க உங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை. உங்கள் ரியலாக உங்கள் கூட ரியாலிட்டியாக நீங்கள் உலகத்துக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்கு பொறுத்தளவு நீங்கள் உங்கள் பொறுப்பு வேறு. உங்கள் வெளியில் இருக்க பொறுப்புகளை வீட்டுக்குள்ளார கொண்டு வராங்க. நான் வந்து பெரிய அதிகாரியாக இருக்கேன், நான் வந்து கவர்னராக இருக்கேன், ஜனாதிபதியாக இருக்கேன்,
வீட்லயும் அதே மதிப்பு கிடைக்கணும், அதே மரியாதை கிடைக்கணுங்கிறத இங்க எதிர்பார்க்க கூடாது.
கிடையவே கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கணும். இதை முதல்ல நீங்கள் உங்கள் கணவன் மனைவிக்கு கணவன் அல்லது கணவனுக்கு மனைவி மட்டும்தான் அப்படின்னு புரிஞ்சால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை கரெக்டாக போகும்.
சரி, இதுல இன்னொரு இன்னொரு விஷயத்த இந்த திருமணம் ஆக வேண்டியவங்களுக்காக இந்த பாயிண்ட்டை சொல்ல வேண்டியது இருக்கு சார்.
இதனால கோளாறுகள் வரும்.
திருமண தடைக்கான காரணம் அப்படிங்கிறத என்னன்னா, இவங்களுடைய அதீதமான எதிர்பார்ப்பு, நல்ல ஸ்டேட்டஸான ஒரு வாழ்க்கை துணை வேணும், நல்ல செல்வாக்கான ஒரு வாழ்க்கை துணை வேணும், பொருளாதாரத்திலையும் சரி அழகுலையும் சரி அந்தஸ்துலையும் சரி நிறைவாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை வேணும்னு செலக்ட் பண்ணிடுவாங்க. செலக்ட் பண்றதெல்லாம் நல்லா பண்ணிடுவாங்க. அது ஒரு மாய தோற்றமாக அங்க இருக்கும் இருக்கும் ஆனா உண்மையிலே இருக்காது. ஒரு போலியான ஒரு வடிவமைப்பு அப்படிங்கிறதான். அதாவது வெளிப்பார்வைக்கு அவங்க ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை துணையாக உங்களுக்கு தோன்றலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய விஸ்வரூபம் உங்களுக்கு தெரிய வரும். ஐயோ இவ்வளோ பிரச்சனை உள்ளர இருந்ததா, இப்ப நம்ம ஏமாந்துட்டோமா, கண்டிப்பா அதுதான் நடக்கும். அதனால தோற்றத்தை வச்சு மட்டும் எதையும் எடை போடாதீங்க. நாளைக்கு அது ஏமாற்றத்தை, அது நிஜமாவே இருக்கலாம். சிலருக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நிஜமாவே இருக்கும். ஆனா அது ஏமாற்றத்தை தருது அப்படிங்கிற பட்சத்துல இங்க நிராசையாகவும் மாறிடக்கூடாது. அது அப்படித்தான் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற நிதர்சனத்தை இங்க புரிஞ்சுக்கணும்.
அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. அடுத்தது பூரம் மூணு நாலு போகும்போது இருக்க நிகழ்வுகள். இங்கேயும் கருத்து வேற்றுமைகள், காரண காரியங்கள் இல்லாமல் உங்கள் பார்ட்னர் சொல்கிற அட்வைசஸை நீங்கள் எடுத்துக்க தயாராக இருக்கணும். நான் சொல்கிறேன் கேளுன்னு அங்கே சொல்லும்போது நீ யார் சொல்கிறதுக்குன்னு பேசுகிற தன்மை இந்த ஜாதகருக்கு இங்கே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்டு.
அவங்க ஆனால் உண்மையிலேயே அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க, கேட்குற தன்மையில் நம்ம இல்லாமல் நம்ம வந்து நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் டாமினண்ட்டாக நடத்துக்கிறேன், நான் வந்து அதிகாரமாக நடத்துக்கிறேன், நான் ஆளுமையாக நடந்துக்கிறேன்னு சொல்லி அவங்கள உதாசீனப்படுத்துறதுனால சிக்கல்கள் ஒரு பனி போகிற அளவுக்கு இங்கே நடக்குமான்னா கன்ஃபார்ம் தான் நடக்கும்.
இங்க கருத்து வேறுபாடுகளும் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது சிம்ம லக்னத்தினுடைய கேரக்டருக்கு அங்க ஆப்போசிட்டுங்கிறது நம்ம கும்பமாக எடுத்துக்கிறோம். அது அதனுடைய ஒத்து இங்க சூரியன்னா அங்க சனியாக இருக்கு. இது ஒளின்னா அங்க இருளா போயிடுது, இங்க இருள்னா அது ஒளியா மாறுது. அப்போ இங்கேயே அந்த தோற்றம், அந்த எண்ணங்கள், செயல்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் ஒரு இப்படிதான் இருக்கணுங்கிறதான் அங்க விதி. அதுக்கு கடகத்துல இருக்கும்போது ஒரே வாழ்க்கை துணை தான். கடகலக்கணம் போகும்போது உள்ள சூழ்நிலை மாறுது.
ஒரு ஆக்சிலேட்டர் பக்கத்துலேயே தானே பிரேக் இருக்குது வண்டியில், அந்த மாதிரி தான்.
ஆமா, கண்டிப்பா. இங்க சிம்ம லக்னம் வரும்போது அவங்களுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகிறது, நீங்க எப்படி மாறுறீங்க அதே மாதிரி அவங்களும் மாறுவாங்கங்கிற உண்மையை வந்து நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நிகழ்வு. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. நம்பி ஒரு விஷயத்தை இறங்கிறாதீங்க. எல்லா வகையிலும் இது எங்களுக்கு ஏத்த வரனாக இருக்குப்பா, அதனால தாராளமா இதை கல்யாணம் பண்ணலாம், நாளைக்கு லைஃப் செட்டில்டு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இல்ல அவங்க இத்தனை பவுன் போடுறாங்க அத்தனை பவுன் போடுறாங்க, அவங்க அவங்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புக்கு இவ்வளோ போடுவாங்கங்கிற எதிர்பார்ப்பையும் வச்சுக்காதீங்க. அங்க எல்லாம் கூடு பெருசா தான் இருக்கும், அங்க பாத்திரம் காலியா இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க இல்லையா?
உத்திரம் ஒன்று போகும்போது நீங்கள் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்
ஏன்னா உங்களுடைய உச்சியில் இருக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் உங்கள் பீக்கில் இருக்கிற நேரமாக இருக்கும். ஆனால் உங்கள் பார்ட்னரை பயங்கரமாக நெக்லெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுக்கு வேணால் என்ன வேணாலும் நீங்கள் பீக் போங்க, ஆனால் உங்கள் கூட லைஃப் லாங் உங்கள் கூட இருக்க போகிறவங்க இவங்க தான். இந்த பீக் ஒன்றா ஒன் இயர் தான். இந்த பீக்கை புரிஞ்சுக்காமல் நான் ஏதோ வாழ்க்கையிலே எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன்ற ஒரு நினப்பில் உங்கள் பார்ட்னரை நெக்லெக்ட் பண்ணிட்டீங்கன்னா
வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இங்க இருக்கும். எனக்கு இதுதான் முக்கியம், இதெல்லாம் அப்புறம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்க இருக்கு. அதனால இந்த காலகட்டங்கள் அவங்கள இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க தேவைப்படுவாங்க, அவங்க தயவை தான் நம்ம எதிர்பார்க்க போறோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருஷம் மட்டும் ஒன் டே முதல்வர் மாதிரி நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த ஒரு வருஷ காலம். இந்த ஒரு
வெளி உலகம் வேற, வீட்டுக்குள்ளார வாழ்க்கை வேற. வெளி உலக வாழ்க்கையை வீட்டுக்குள்ளார இருக்காது. ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குன்றது மட்டும்தான் அங்கே நிதர்சன உண்மையாக இருக்கும். அந்த நிதர்சன உண்மைக்காக தான் வாழ முடியும். வீட்டுக்குள்ளார நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் வெளியில் எல்லாமே பண்ணுறோம். அதை விட்டுட்டு வெளியில் எல்லாம் நல்லா இருக்குன்றதுக்காக வீட்டை தியாகம் பண்ணிடாதீங்க. இருக்கிறத விட்டுட்டு புருஷனை பிடிச்ச கதைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்ற மாதிரி ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த மாதிரி ஆணுக்கும் வரும் பெண்ணுக்கும் வரும். ஆண் பெண் பேதத்தை பற்றி நம்ம பேசவே இல்லை. இது முழுக்க முழுக்க உங்கள் லைஃப் பார்ட்னருக்காக தான் வாழ்க்கையை வாழறீங்க அப்படின் போது தான் வாழ்க்கை கரெக்டாக போகும். அந்த வாழ்க்கை பார்ட்னருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் மற்றவங்கெல்லாம் உங்களை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொண்டாடுறாங்க, உங்களை மதிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் உங்கள் பார்ட்னரை எவ்வளோ மதிக்கிறீங்க அதை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்குது. நீங்கள் கன்னி லக்னம் பேசும்போது உங்களுக்கு நிறைய புரியும்.
கண்டிப்பா
வெயிட் பண்ணுங்கள், நிறைய நோட் பண்ணி வைங்க உங்கள் கேள்விகள் எல்லாம், பதில்கள் நாங்கள் அழகாக கொடுக்குறோம். இந்த வீடியோவுக்கு கீழே உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. நாங்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு பொருந்தி இருக்குது அப்படிங்கிற நிகழ்வுகளை பதிவு பண்ணுங்கள். எதிர்கால கேள்விகள் இந்தந்த ஏஎல்பி உங்கள் ஏஎல்பி என்னென்னு சொல்லி போடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த பதில்களை அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு கொடுக்குறோம்.
கண்டிப்பா நிச்சயமா இந்த சிம்ம லக்னத்துல இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல நம்ம பேச வேண்டியது, இந்த கணவன் மனைவிக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் பேசும்போதெல்லாம் மாமியாரால மாமனாரால அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடுத்தோம். இந்த சிம்மம் வரும்போது பிள்ளைகளால, பிள்ளைகள்ங்கிறது ஒரு காரணமா இருப்பாங்க இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கு. அப்போ இதை இனி வரக்கூடிய நிகழ்வுகள்ல நம்ம அதையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைக்கான காரணம் யாரா இருப்பாங்க, ஆஹ் யார்கிட்ட எல்லாம் நம்ம வந்து ஒதுங்கி போகணும். இப்ப இந்த நேரத்துல ஒரு சிம்ம லக்னக்காரங்க நீங்களா இருக்கீங்கன்னா உங்க பிள்ளைங்க ஏதாவது தவறு பண்ணாங்க, உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்கள கேள்வி கேட்குறாங்க, கண்டிஷன் போடுறாங்கன்னா நீங்க தலையிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
மாமியார் மருமகள் பிரச்சனையும் இருக்கும், அதனாலேயும் கொஞ்சம் சிக்கல்கள் வரும்.
கண்டிப்பா
அம்மாக்கா அம்மாக்கள் வந்து திருமண வாழ்க்கையில் தலையிடக்கூடாது, ஏற்கனவே சொன்னது தான். திரும்பவும் இந்த இடத்துல இந்த லக்னத்துக்கும் அது இருக்கும். அம்மாவா மனைவியான தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து ஜாதகர் நிற்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவே ஒரு போராட்டம் இங்கே இருக்குதுன்னா கன்ஃபார்ம்டாக இருக்குது.
அதனால இந்த உறவுகளே முக்கியமா திருமணத்தை பொறுத்தளவுல ஏஎல்பியில புதுவுடை மூர்த்தி சார் ஆய்வு பண்ண நிகழ்வுகள்ல திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு தாயார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் மாமியார் மருமகளுக்குள்ள ஒத்தே போறதில்ல, ஜென்ரலா போயிடுச்சு. யாரா இருந்தாலும் ஒரு மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா இருக்காங்கன்னாவே உலக அதிசயத்தை பார்த்த மாதிரி, என்னது ஒற்றுமையா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பையனுடைய திருமண விஷயத்துல பொண்ணுடைய திருமண விஷயத்துல அம்மாவின் எதிர்பார்ப்புகளே அங்க அதிகமாக பிரச்சனைகளை தருதுன்னு ஒரு பட்டிமன்றமே கூட இதுல நடத்தலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில தலையிடாதீங்க. அவங்களுக்கு அட்வைஸ், வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரின்னு ஒரு பழமொழி உண்டு பாருங்க. இங்க கூட பழமொழியில தந்தையாருக்கு எடுத்த மாதிரின்னு வரவே வரலங்க, வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால இங்க ஏன்னா அம்மாங்கிற உறவு வந்து பிரிக்க முடியாத ஒரு தொப்புள் கூடிய உறவு இல்லையா?
இது பாசம் மிகுதியினால் நடக்கிற கோளாறு தான்.
ஆஹ் கரெக்ட்.
நம்ம வந்து தாய்களை தப்பாக சொல்கிறோன்னு நினச்சிக்க வேண்டாம். உங்கள் பாசம் மிகுதியை அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற தன்மையில் தான் உங்களுடைய செயல்பாடுகள் நிறைய விஷயங்களை அங்கே கெடுத்துரும். உணர்ச்சி வசப்பட்டு தான் நீங்கள் ஸ்பாயில் பண்ணிடுவீங்க. உங்கள் உங்களுடைய அக்கறையினால தான் இந்த சிக்கல் வருது அப்படிங்கிறத புரிஞ்சு ஒரு அடி தள்ளி நின்னீங்கன்னா போதும், அவங்க பிரச்சனைகள் அவங்க தீர்க்கணும்.
இல்ல இது இதுல எல்லா மாமியார்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கல்யாணம் ஆனும்போது நம்மளுடைய மனநிலை எப்படி இருந்ததுங்கிற அவங்க புரிஞ்சு பார்த்துக்காங்க. ஒரு நிமிஷம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அதனுடைய நிதர்சனம் என்னன்னு புரிஞ்சிடும் சார். அதனால இதை நீங்க மாத்திக்கிற கூடிய இடத்துல இருக்கீங்க. உங்க பிள்ளைங்களுடைய நிம்மதிக்காகவும் உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும், அடுத்த நல்ல சந்ததிகளை உருவாக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அவங்களோட ஒத்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது இதை பரிகாரமாவே எடுத்துக்கோங்க. அனலைஸ் பண்ணுங்க, எதனால இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தது, எங்க நாம தப்பு விட்டோம் அப்படிங்கிறத நீங்க பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ம், பாருங்க. இதுல உங்க மேல தப்பு இருக்குன்னா நீங்க தைரியமா மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனைகளை காம்ப்ரமைஸ் பண்ணி அதை அவங்களோட வாழ்றதுக்கு வழிகளை ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வு மூலியமா உங்கள்கிட்ட நாங்க கேட்டுக்கிறது. நல்லது, மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி,
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கேள்வி பதில் நேரம் இருக்கு. உங்களுடைய கேள்விகளுக்கு மேடம் பதில் சொல்லுவாங்க. அந்த லைவ்ல சந்திக்கலாம். ஓகே, நன்றி.
நன்றி.